ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், பிப்ரவரி 21. மதிப்புடன் தேர்ச்சி அடைபவர்கள் எவ்வாறு இருப்பார்கள்? புத்தியின் தொடர்பை அங்குமிங்கும் அலையாமல் பரமாத்மாவின் நினைவில் இருப்பார்கள். ராஜயோகத்தை வித்தியாசமான ஞானம் என்று ஏன் கூறப்படுகிறது? ஆத்மாவிற்குள் என்ன மாற்றம் ஏற்படுகிறது என்பதை அறியாததால். மகாவீர் வெற்றியாளர் சோதனை தாளை பார்த்து ஏன் பயப்பட மாட்டார்? நான் திரிகாலதர்ஷி, கல்ப கல்பத்திற்கு வெற்றியாளன் என்று உணர்வதால். மனிதனுக்கு கல்பம் முழுவதில் சரீரம் எவ்வாறு அமைகிறது? சதோ பிரதானத்திலிருந்து சதோ ரஜோ தமோவில் ஆத்மா வரும்போது அதன்படி அமைகிறது. என்னால் முடியாது என்று கூறுபவர்கள் எப்படி ஆக வேண்டும்? ஞானத்தை கற்றுக்கொண்டு புத்திசாலியாக ஆக வேண்டும். மனிதர்களுக்கும் பக்தர்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? பெரிய மனிதர்கள் யாராவது இறந்துவிட்டால் சிலை வைக்கிறார்கள். பக்தர்கள் தேவதைகளின் சிலையை வைக்கிறார்கள். ஆனால் அவர்களின் சரித்திரம் தெரிவதில்லை. தேகத்தை மறக்காமல் இருக்கும் போது மாயா நம்மை மாட்ட வைத்து விடுகிறது. சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? பலரை தனக்கு சமமாக ஆக்கும் போதுதான் உயர்ந்த பதவி கிடைக்கும். நன்றி. ஓம் சாந்தி.